வணக்கம் விவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக தகவல் தான். அது மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூர் அப்படிங்கிற கிராமத்தில் அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்க, இன்றளவும் அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்க அகத்தீஸ்வரர் பாடகவள்ளி அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எப்படி உருவாச்சு, இந்த கோவில்னால் எவ்வளவு நன்மைகள் எல்லாரும் அடைஞ்சிட்ருக்காங்க, இது கோவில் உள்ள ஒரு ரகசியம், இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அகத்திய முனிவர் அவரோட பேரால் தான் இந்த கோவில் அகத்தீஸ்வரர் அப்படின்ற பேர் வந்தது. இது எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை பற்றி எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். நம்மளுடைய சிவபெருமான் வந்து பார்வதியை கைப்பிடிப்பதற்காக கைலாயத்தில் கல்யாணம் பயங்கரமாக விமர்சையாக ஏற்பாடு ஆகிட்டு இருந்தது. அதுக்கு எல்லா தேவர்களையும் சிவபெருமான் அழைச்சிருந்தார். அதனால அத்தனை தேவர்களும் கைலாயத்துக்கு போயிட்டாங்க. அங்கே போன உடனே பயங்கரமாக தென்பகுதி பக்கமாக சரிய ஆரம்பிச்சிருச்சு கைலாயமே. அந்த அளவுக்கு தேவர்களுடைய கூட்டங்கள் வந்து சேர்ந்துருச்சு. அப்போது வந்து இந்த தென்பகுதி சரிய ஆரம்பித்த உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அகத்திய முனிவரிடம் சொல்லி, இந்த பக்கம் இந்த மாதிரி சரிய ஆரம்பிக்குது, இதை நீங்கள் தான் சரி செய்யணும்னு சொல்லி அகஸ்திய முனிவரை அனுப்பி வைக்கிறாரு. அந்த அகஸ்திய முனிவர் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம சிவபெருமானுடைய அந்த திருக்கல்யாணத்தை பார்க்க முடியாதம போயிடுமே, நம்மளை சிவபெருமான் அனுப்புகிறாரே, என்ன பண்ணுறது, சரி சிவனே சொல்லிட்டாருன்னா நம்ம சிவபெருமானுக்காக நம்ம போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. கிளம்பி போய்கிட்டே இருக்கும்போது அவருக்கு வழியில் ஒரு களைப்பாடுறதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதுலேயே அகத்தீஸ்வரர் பார்க்குறோம் இல்லையா, அந்த இடம்தான். அப்போ ஒரு மலை மேலே பெரிய பாறை இருக்குது. அந்த பாறையில் அமர்ந்து அவர் இளைப்பாறிட்டு தாகமாக இருக்கே என்ன செய்யலாம் அப்படின்ட்டு கீழே திரும்பி பார்க்குறாரு. ஒரு பெரிய சுனை ஒன்று அங்கே இருக்குது. அந்த சுனையில் நீர் இருக்குது. சரி நம்ம அதை பருகிட்டு நம்ம அடுத்தது இப்படியே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அந்த சுனை அந்த நீர் இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. தண்ணியை எடுத்து பருகிறாரு. அதனால தான் அது வந்து திருச்சுனை அப்படின்ற பெயரோட இன்னைய வரைக்கும் விளங்கிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் அவர் மலை மேலே போய் நம்ம சிவனை வந்து நம்மளே வந்து பாறையால் செஞ்சு நம்மளே வழிபட்டா என்ன அப்படின்னு அவர் மைண்டில் யோசிக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா, பாறையில் சிவன் மாதிரி வடிவமைக்கிறாரு. வடிவமைச்சு அங்கே உக்காந்து தான் வந்து பூஜிக்கிறாரு சிவனை. அவரோட திருக்கல்யாணத்தை பார்க்க முடியலையே அப்படின்ட்டு வருத்தத்தில் அங்கேயே உட்காந்து பூஜை பண்ணுறாரு. பூஜை நடக்கும்போது பூஜை அங்கே நடக்கிறத வந்து சிவபெருமான் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணாருன்னா, கல்யாணம் திருக்கல்யாண கோலத்தோட இவர் முன்னாடி வந்து அந்த மலை மேலே காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்த உடனே அகத்திய முனிவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, நம்ம பார்க்க முடியலன்னு நினச்சதை சிவபெருமானை அறிஞ்சு நமக்கு முன்னாடி வந்து காட்சி கொடுத்தாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போது சிவபெருமான் வந்து சொன்னார், இந்த இடத்துல உன்னுடைய பெயரால் என்னுடைய கோவில் வந்து இங்கே விளங்கும். நீ இது பண்ணின அந்த சுனையில் இருக்க நீர்னால இது திருச்சுனை அப்படிங்கிற பெயரால் இந்த இடம் இனிமேல் விளங்கப்பெறும் அப்படின்னு சொல்லி அவருக்கு காட்சி கொடுக்குறார். அதனால தான் அந்த அகஸ்தியருடைய பெயரால் அகத்தீஸ்வரர் அப்படிங்கிற பெயரோட அந்த இடத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்துட்ருக்காரு. அந்த கோவிலில் இன்னும் ஒரு அதிசயமான ரகசியம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 67 ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரகசிய பாதாள அறை ஒன்று இருக்குது. அங்கே வந்து நிறைய சிற்பங்களை உள்ளே வச்சு பூட்டி வச்சுருக்காங்களாம். இதை நம்ம தொல்லியல் துறையில மூலமாகவும் அந்த கோவிலோட மறுசீரமைப்புக்காகவும் செல்லும்போது தான் அங்கே இருக்கிற சிலைகளில் நிறைய இடங்கள் வந்து வெற்றிடமாக இருக்குது. இந்த சிலைகள்லாம் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அந்த கிராமத்து மக்கள் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பாதாள அறையில் வந்து அதை பூட்டி வச்சுருக்காங்க, என்ன ரீசன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னோடனே நம்மளுடைய கவர்மெண்ட் மூலமாகவும் அந்த ஊர் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து அந்த பாதாள அறையை உடச்சி உள்ளுக்குள்ளே பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே வந்து பிள்ளையார், அம்பாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜைக்கான அந்த பொருள்கள், மணி, விளக்கு, அந்த காலத்தில் யூஸ் பண்ண அத்தனை பொருள்களும், சண்டிகேஸ்வரர் முதற்கொண்டு எல்லாமே அதுக்குள்ளேருந்து கிடைக்கிது. அதை வந்து அகழ்வாராய்ச்சி மூலமாக வந்து அந்த பொருள்களை எடுத்து எல்லாருக்கும் மக்களுக்கும் காட்டியிருக்காங்க. அதை வந்து எல்லாருமே போய் பார்த்து பயன்பட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் பயங்கரமான சிறப்பான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி மட்டுமே கொண்டாடப்படுது. மற்ற நாட்களிலெல்லாம் இது அன்னைக்கு மட்டும், பிரதோஷத்தன்னைக்கு மட்டும் அந்த சிவனுக்கு பூஜை நடக்கும். மற்ற நேரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாடகவள்ளி தாயார்கிட்ட வேண்டிக்கிட்டா கல்யாணம் கை கூடாதவர்களுக்கு கல்யாணம் கை கூடுதான். அதனால மாசத்துல 5 கல்யாணமாவது அந்த கோவிலில் நடக்குமா. அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கிது. அதனால எல்லாருமே வந்து அந்த கோவிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு நிறைய பேர் பயன்பட்டுட்ருக்காங்க. அது மாதிரி நம்மக்கிட்டேயும் நிறையா பேருக்கு நமக்கு அது மாதிரி விஷயங்கள் வந்து தேவைப்படலாம். அதே மாதிரி அங்கே போய் பார்த்து நம்ம அந்த அம்பாளை வேண்டினா நம்மளுக்கும் குழந்தை வரமும் கல்யாண வரமும் நம்மளுக்கும் கிட்டும். அதை மாதிரி பயன்படணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த சுனை, அந்த திருச்சுனை அப்படிங்கிற அந்த நீர் வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மலை மேலேருந்து வரக்கூடிய தண்ணி தான் அது. அந்த தண்ணி இன்றளவுக்கும் இப்போ வரையும் வற்றாமல் அப்படியே இருந்துகிட்டு இருக்காம். எப்போவுமே வற்றாதாம். அது அதோடைய பெரிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோவிலில் மேலே மலை மேலே அமைஞ்சிருக்க அந்த அகத்தீஸ்வரரை நம்ம வந்து வழிபாடு செஞ்சு, அந்த அம்பாளையும் வழிபாடு செஞ்சு நமக்கு வந்து குழந்தை வரமோ தாலி வரமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடச்சிதுன்னா எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பக்கம் போனீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் மேலூரில் போய் திருச்சுனையில் போய் நீங்கள் வேண்டிட்டு வாங்க. அதனால தான் வந்து இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு தகவல் என்னோடய யூடியூப் சேனல் மூலமாக அந்த தகவலை நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் பயன்பெறணும். வணக்கம் அன்பர்களே.